வணக்கம். முக்கிய செய்தி. காயத்ரி தேவி ஞானேந்திரர் சித்தர்கள் பீடத்தில் முதல் நாள் நவராத்திரி விழா. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி ஈஸ்வரன் கோயில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காயத்ரி தேவி ஸ்ரீ ஞானேந்திரர் சித்தர்கள் பீடத்தில் முதல் நாள் நவராத்திரி விழா சித்தர் அடியான் குருஜி ஜே பூபாலன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஸ்ரீ காயத்ரி தேவி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து அன்னபூரணி அலங்காரம் செய்யப்பட்டு பின்னர் நவராத்திரி குழுவில் கலசம் மற்றும் திருவிளக்கு அம்மன் அலங்கரிக்கப்பட்டு பழங்கள் மற்றும் இனிப்புகளை பட்டியலிட்டு பக்தர்களின் ஆன்மீக பாடல்களுடன் மூலவர், சித்தர்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு தூப தீப ஆராதனை காண்பித்து முதல் நாள் நவராத்திரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் குருமாதா, யோகேஷ் மற்றும் சுற்று வட்டார பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினர்.
Yeah.